வருவாய்த்துறை அலுவலர்களின் வாழ்வாதார கோரிக்கையான மேம்படுத்தப்பட்ட ஊதியம் மற்றும் பறிக்கப்பட்ட உரிமையான பட்டதாரி அல்லாதவரின் பதவி உயர்வை உத்தரவாதப்படுத்துதல் உள்ளிட்ட நிலுவைக் கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி கன்னியாகுமரி மாவட்டத்தில் வருவாய்த்துறை அலுவலர்கள் ஒட்டுமொத்த தற்செயல் விடுப்பு எடுத்து போராட்டம். nagarcoil ஆட்சியர் அலுவலகத்தில் உண்ணாவிரத போராட்டம். இதனால் மாவட்டம் முழுவதும் அரசு பணிகள் முடங்கியது. தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் பெரம்பலூர் மத்திய செயற்குழு கூட்டம் முடியும் அடிப்படையில் வருவாய்த்துறை அலுவலர்களின் வாழ்வாதார மேம்படுத்தப்பட்ட ஊதியம் மற்றும் பறிக்கப்பட்ட உரிமையான பட்டதாரி அல்லாதவரின் பதவி உயர்வை உத்தரவாதப்படுத்துதல் உள்ளிட்ட நிலுவை கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி இன்று தமிழகம் முழுவதும் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கம் ஒட்டுமொத்த தற்செயல் விடுப்பு எடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டத்திலும் நாகர்கோவிலில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று வருகிறது. தமிழக அரசு கொண்டு வந்துள்ள உங்களை தேடி உங்கள் ஊரில் மக்களுடன் முதல்வர் மற்றும் முதல்வரின் முகவரி போன்ற அரசின் திட்டப்பணிகளில் பணியாளர்களுக்கு பணி நெருக்கடி அளிப்பது, திட்டப்பணிகளை செம்மையாக மேற்கொள்ள உரிய கால அவகாசம் வழங்காதது, திட்டப்பணிகளுக்கு தேவையான நிதிகள் ஒதுக்கீடு செய்ய வேண்டும், பேரிடர் மேலாண்மை பணிக்கு என சிறப்பு இடங்கள் மற்றும் பேரிடர் மேலாண்மை பிரிவில் கடந்த ஆண்டு 97 பணியிடங்கள் கலைக்கப்பட்டுள்ளன. அந்த பணியிடங்களை மீண்டும் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. மாவட்டம் முழுவதும் வருவாய்த்துறையில் சுமார் 500க்கும் மேற்பட்ட அலுவலர்கள், பணியாளர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அலுவலகங்களுக்கு பணிக்கு இவர்கள் வராததால் மாவட்டம் முழுவதும் அரசு பணிகள் முற்றிலுமாக முடங்கியது.